ஓம் நமச்சிவாய. அகோசரம் யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி என்றால் என்ன? ஓர் ஆண்டில் எத்தனை நவராத்திரிகள் வருகின்றன? நவராத்திரி பூஜையில் ஒவ்வொரு நாட்களுக்கும் தேவையான பொருட்கள் என்ன? மேலும் ஒவ்வொரு நாள் பூஜையினால் நமக்கு கிடைக்கும் பலன் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்ப்போம். நவராத்திரி என்றால் 9 இரவுகள் என்று பொருள். 9 இரவுகள் அம்பிகையை வழிபடக்கூடிய உன்னதமான விழாதான் நவராத்திரி விழாவாகும். 12 மாதங்களுக்கும் 12 விதமான நவராத்திரிகள் உண்டு என்கின்றன சாஸ்திரங்கள். இவற்றில் மிக முக்கியமானது 4 நவராத்திரிகள் ஆகும். அவை ஆடி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமை முதல் 9 நாட்கள் வராகி நவராத்திரி என்றும், புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமை முதல் நவமி வரை 9 நாட்கள் சாரதா நவராத்திரி என்றும், தை மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமை முதல் 9 நாட்கள் ஷியாமலா நவராத்திரி என்றும், பங்குனி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமை முதல் 9 நாட்கள் வசந்த நவராத்திரி என்றும் கூறப்படுகிறது. பெரும்பாலான இடங்களில் மிக முக்கியமாக கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி எனப்படும் புரட்டாசி மாத நவராத்திரியாகும். மேலும் அம்பாள் மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக 9 நாட்கள் தவம் இருந்த காலம்தான் இந்த நவராத்திரியாகும். முப்பெரும் தேவிகளான மலைமகள், அலைமகள், கலைமகள் இந்த 3 தேவிகளும் ஒரு ரூபமாக மாறி மகிஷாசுரனை வதம் செய்த திருவிழாதான் நவராத்திரி திருவிழாவாகும். நவராத்திரி பூஜை மேற்கொள்பவர்கள் பூஜை பொருட்களை அமாவாசை அன்றே தயார் செய்து கொள்வது நல்லது. அன்று ஒருவேளை உணவு உண்டு பிரதமையில் பூஜை தொடங்க வேண்டும். முதல் 3 நாட்கள் மகேஸ்வரி, கௌமாரி, வராகி என்ற பெயர்களில் துர்க்கைக்கு சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி என்ற பெயர்களில் மகாலட்சுமிக்கு சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி, துர்கா, சாமுண்டி என்ற பெயர்களில் சரஸ்வதிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகிறது.
மேலும் நவராத்திரி பூஜையில் குமாரி பூஜை மிகவும் முக்கியமான ஒன்றாகும். 2 வயதிற்கு மேற்பட்ட 10 வயதிற்கு உட்பட்ட குமாரிகளே பூஜைக்கு உரியவர்கள். முதல் நாள் தொடங்கி ஒவ்வொரு நாளும் ஒரு குமாரியை முறையே குமாரி, திருமூர்த்தி, கல்யாணி, ரோஹிணி, காளி, சாண்டிகா, சாம்பவி, துர்கா, சுபத்ரா என்ற பெயர்களால் பூஜிக்கப்பட வேண்டும். குமாரி பூஜை செய்வதால் 9 விதமான பலன்கள் ஏற்படுகின்றன. அவை தனவிருத்தி, தானிய விருத்தி, பகை விலகல், கல்வி வளர்ச்சி, இன்னல் தீரும், செல்வம் சேரும், இன்ப வாழ்வு உண்டாகும், பயம் நீங்கும், சர்வ மங்களம் உண்டாகும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகை மாவு என 9 நாட்களும் 9 வகை பொருட்களில் மாவை வைத்து கோலமிட வேண்டும். அவை அரிசி மாவு, கடலை மாவு, கோதுமை மாவு, பருப்பு மாவு, பச்சரிசி மாவு, பயிற்ற மாவு, நிலக்கடலை மாவு, பட்டாணி மாவு மற்றும் காசு கொண்டு தாமரை கோலமும் அட்சதை கொண்டு படிக்கட்டு வடிவ கோலமும் போட வேண்டும். மேலும் திரட்டாணி, அதாவது வெள்ளை மலர்களை வைத்து கோலம் போட வேண்டும். இந்த 9 நாட்களிலும் சுமங்கலிகள் மற்றும் கன்னிகள் மங்கள நீராடுதலின் போது 9 விதமான வாசனை திரவியங்களை உபயோகிக்கலாம். அவை கோரோசனை, பச்சிலை, கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, லாட்சரசம், செண்பக மொட்டு, கஸ்தூரி இலை, காசுக்கட்டி, திரவிய பட்டை ஆகியவையாகும். நீராடிய பின்பு உடலுக்கு பூசுகின்ற வாசனை திரவியங்கள் பன்னீர், மஞ்சள், சந்தனம், எண்ணெய், குண்டு மஞ்சள், மருதாணி, குங்குமம், சந்தானதி தைலம், வெட்டிவேர் நீர் போன்ற 9 வகை திரவியங்களை உபயோகிக்கலாம். மேலும் பூஜைக்கு வருபவர்களுக்கு சோழி, குன்றிமணி, தட்டை பவளம், இளஞ்சல், செப்பு, பதுமை, அம்மானை பந்து, கலர்ச்சிக்காய், சங்கு போன்ற 9 வகையான இயற்கை பொருட்களை தானமாக வழங்கலாம். 9 நவராத்திரி நாட்களிலும் தினமும் Dharisanam செய்ய வருபவர்களுக்கு புனுகு, சவ்வாது, கஸ்தூரி, அரகஜா, சந்தனம், குங்குமம், சாந்து, ஸ்ரீசூர்ணமை, மஞ்சள் போன்ற 9 விதமான திலகங்களை அளிக்கலாம். அன்னைக்கு பிடித்த ராகம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான ராகம். அவை தோடி, கல்யாணி, காம்போதி, பைரவி, பந்துவராளி, நீலாம்பரி, பிலஹரி, புன்னாகவரளி, வசந்தா. மேலும் மிருதங்கம், புல்லாங்குழல், வீணை, கோட்டுவாத்தியம், ஜல்லரி, பேரி, படகம், கும்பி, கோலாட்டம் போன்ற 9 கருவிகள் அன்னைக்கு பிடித்த இசைக்கருவிகள். மேலும் அன்னை பூஜிக்க ஏற்ற மலர்கள் 9. அவை மல்லிகை, முல்லை, சம்பங்கி, ஜாதிப்பூ, பாரிசாதம், செம்பருத்தி, தாளம்பூ, ரோஜா, தாமரை. மேலும் வாசனை தழைகள் 9. அவை வில்தும், துளசி, மரு, விபூதி பச்சை, கதிர்பச்சை, சந்தன இலை, தும்பை, பன்னீரிலை, மறிக்கொழுந்து போன்றவையாகும்.
அம்பிகையானவள் 9 நாட்களும் பெண் குழந்தை வடிவில் நம் இல்லத்திற்கு வந்து செல்வதாக ஐதீகம். எனவே பூஜைக்கு வரும் பெண் குழந்தைகளுக்கு வாழை, மா, பலா, கொய்யா, நார்த்தை, பேரிச்சை, திராட்சை, மாதுளை, நாவல் போன்ற கனிகளை கொடுப்பது மிகச் சிறப்பு. மேலும் புளியோதரை, வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், கதம்ப சாதம், தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், பாயாசம், அக்கரா வடிசில், தயிர் சாதம் போன்ற அன்னங்களையும், கொண்டைக்கடலை சுண்டல், வேர்க்கடலை சுண்டல், காராமணி சுண்டல், பட்டாணி சுண்டல், பூம்பருப்பு சுண்டல், பச்சை பயிர் சுண்டல், மொச்சை சுண்டல் ஆகிய சுண்டல் வகைகளையும் நிவேதனமாக அன்னைக்கு படைத்து பூஜிக்க வேண்டும். மேலும் 9 நாட்களும் வரும் திதி. முதலாம் நாள் பிரதமை, இரண்டாம் நாள் துவிதியை, மூன்றாம் நாள் திருதியை, நான்காம் நாள் சதுர்த்தி, ஐந்தாம் நாள் பஞ்சமி, ஆறாம் நாள் சஷ்டி, ஏழாம் நாள் சம்பதி, எட்டாம் நாள் அஷ்டமி, ஒன்பதாம் நாள் நவமி, 10வது நாள் தசமி திதி. அம்பிகையை துலா வடிவம் கொண்டு வழிபட வேண்டும். இவளுக்கு வித்யா என்ற பெயர் உண்டு. 3 சக்திகளும் ஒன்று கூடி தீய சக்தியை அழித்து வெற்றி வாகை சூடி அனைவருக்கும் நன்மைகளை அள்ளித்தந்து அருள்பாவிக்கும் நன்னாளாகும். இன்று தொடங்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். நவராத்திரி விரதத்தினை மேற்கொள்வதினால் வறுமை நீங்கும், நோய்கள் நீங்கும், உடல் ஆரோக்கியம் பெருகும், கடன் தொல்லை தீரும், வழக்குகளில் வெற்றி பெருகும், தானிய விருத்தி, தர்ம விருத்தி உண்டாகும், தர்ம சிந்தனை உண்டாகும், புத்திர விருத்தி, கல்வியில் வெற்றி, ராஜயோகம், செய்ய முடியாத காரியங்களையும் செய்யக்கூடிய வல்லமை உண்டாகும், மன நிம்மதி கிட்டும், லட்சியம் நிறைவேறும் முதலிய நற்பலன்களை நாம் அடையலாம். நவராத்திரி 9 நாட்களும் பூஜை நடத்த இயலாதவர்கள் அஷ்டமி நாளில் பூஜை செய்யலாம். வசதி இல்லாதவர்கள் சப்தமி, அஷ்டமி, நவமி தினங்களில் பூஜித்தால் 9 நாட்கள் பூஜித்த பலன் கிட்டும். நவராத்திரி பூஜை செய்பவர்கள் இன்மையிலும் மறுமையிலும் சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வார்கள். மேலும் இந்த ஆண்டு சாரதா நவராத்திரி திருவிழா அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கி 14இல் சரஸ்வதி பூஜை, 15இல் விஜயதசமியுடன் முடிவடைகிறது. பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் காலை 10:30 12 வரை, மாலை 6இலிருந்து 7:30 வரை. மேலும் நவராத்திரி பூஜை இரவு 9:30 வரையிலும் செய்யலாம். நாம் நம்மிடம் இருக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து நம்மிடம் இருக்கும் கெட்ட எண்ணங்களை அழிப்பதற்காக நம்மை பக்குவப்படுத்தக்கூடிய தவக்காலமாக இந்த நவராத்திரி காலத்தை பயன்படுத்தி கொள்ளுவோம். மேலும் 9 அன்னைக்கும் 9 காயத்ரி மந்திரம் உண்டு. இதை நவராத்திரி காயத்ரி மந்திரம் என்று சொல்லுவார்கள். இதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.